அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 9/12/2024, இன்று திங்கட்கிழமை. இன்று கடைசி கார்த்திகை மாத சோமவார நாள். சிவபெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வைத்தீஸ்வரன் கோவில் தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வர பெருமான் வைத்தியநாத பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 24ஆம் நாள். இன்று அதிகாலை 4:16 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று பிற்பகல் 1:09 வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:17 வரை சித்தயோகமும், மதியம் 1:09 வரை மரணயோகமும், அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் உடல் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வந்து போகும். அதே மாதிரி பணிபுரியும் இடத்திலே உங்கள் சக ஊழியர்களுடன் மோதல் வேண்டாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலிருந்து தொழில் பிஸ்னஸ் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். மெடிக்கல் லேபரட்டரி வைத்திருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் நடத்துபவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை வைத்தியநாத அஷ்டகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். எடுத்த முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை சிலருக்கு வரும். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம்.
பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். கல்வி நிறுவனங்களில் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல பெறுபேறுகள் கிடைக்கும். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக உள்ள நாள். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. சிலருக்கு திடீர் பிரயாணம் அல்லது பயணம் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி என்பர்களே, உற்சாகமான நாள். குரு பகவான் வக்ரகதியாக இருப்பது சில நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய காலம். திருமணம், கல்யாணம், விவாகம் போன்ற சுபகாரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வரன்கள் அமைவதிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். கடன் விஷயத்திலே நல்ல தீர்வு கிடைக்கும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிகள் நன்மைகளை தரும். அதே மாதிரி வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் நல்ல புது வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். இசைக்கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படுத்தக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு போட்டி இருக்கும். சிலருக்கு மந்த நிலைமை ஏற்படும். உறவுகளால் சில மனஸ்தாபங்கள் வந்து போகும். கலை இலக்கியத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். டெய்லரிங் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள்.
அரசு அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். சிலருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளி நாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்கள், சொந்த ஊர் வருபவர்களுக்கும் அனுகூலமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை வில்வ இலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தொழிலதிபர்கள் புது இன்வெஸ்ட்மெண்ட், நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் அமையும். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு வீட்டிலே சில பிரச்சனைகள் இருக்கும். கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, சோம்பல் சோர்வு ஏற்படும் நாள். மனச்சோர்வும் கூட இருக்கும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும். காலை நேரத்தில் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த முயற்சிகளிலே சில இழுபறி நிலை ஏற்படும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில சிக்கல்கள் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கங்க. டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்தமாக வாகனம் வாங்க எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. பிருத்திங்கிராதேவிக்கு சுத்தமான நெய்யினால் பஞ்சுத்திரி போட்டு 3 தீபங்கள் ஏற்றுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, 6ஆம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற ராகு பகவானால் கடந்த கால பிரச்சனைகள் குறையும் அல்லது தீரும். ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மரைன் இன்ஜினியராக இருப்பவர்கள், கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாள். கலைஞர்களுக்கு திறமை வெளிப்படும். மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையிலே கவனம் தேவை. வீட்டில் உள்ளவர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். தம்பதிகளிடையும் சில பிரச்சனைகள் வரும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளின் நெருக்கடி இருக்கும். சிலருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக ஆசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே மாலை நேரத்தின் பின்னர் சின்ன சின்ன வாதம் வந்து போகும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு சுத்தமான நல்லெண்ணெயால் பஞ்சுத்திரி போட்டு 2 தீபங்கள் ஏற்றுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். 8இலே செவ்வாய், 12இலே சூரியன் சஞ்சரிப்பதனால் தேவையில்லாத பிரயாணம் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பயணங்களின் பொழுது டிரைவிங் செய்யும் பொழுதும் எச்சரிக்கை தேவை. டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டிய நாள்.
கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்கள், செகண்ட் மேரேஜ் காத்திருப்பவர்கள் வரன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டு அல்லது வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வேலை தேடும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலமான நாள். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு அல்ல அரசாங்க ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு விரய செலவு ஏற்படும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள் புது வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் டியூஷன் எடுப்பவர்களுக்கெல்லாம் நல்ல நன்மைகளை தரக்கூடிய நாளாக உள்ளது. தந்தை வழி உறவுகளுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. பெருமாள் மகாவிஷ்ணுவை பாசுரம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நடக்கும். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டில் வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கும்.
கலை இலக்கியத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை வெள்ளை தாமரையால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜிங் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. உறவுகளுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும், தன்னம்பிக்கை வளரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். நீங்கள் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலனை தரும். முருகப்பெருமானை சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.